அந்த அம்மா எழுதிய தொடர் எடும் அப்படின்னாரு. எடுத்தேன். இதுதான்யா அந்த தவறு இருக்குன்னாரு. நான் பார்த்தேன், அந்த தவறு எனக்கு தெரில, என்ன தவறு அப்படின்னு. நன்றாக பாருமையான்னார். ஓ, செல்வி போடல அப்படின்னு நான். அதுதானையா மிகப்பெரிய தவறுன்னார். சார் செல்வி போடாதுக்கா சார் அந்த அம்மா திட்டுச்சு அப்படின்னு. மாபெரும் தவறு ஐயா, மாபெரும் தவறு, பிழைத்தீர் அப்படின்னாரு. ஆத்தாடி, வாழ்க்கையில் அன்னைக்கு என்னால் உண்மையிலே தூங்கலை. என்னடா ஒரு பொம்பளை இப்படி திட்டு வாங்கிட்டோமேன்னு.
அந்த பகை அங்கே தான் ஆரம்பிச்சதோ?
பகை இல்லை அது. இப்போல்லாம் நம்ம வந்து பொழப்பு தானே வந்தோம், தொடச்சிட்டு விட்டோம்னு வச்சுங்க. எங்கே இது நமக்கு மறுபடியும் வந்ததுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு எண்பத்தி ஒம்பது லாஸ்ட். ஒரு லெட்ரு, ஒரு படம், ஜெயலலிதா எழுதின லெட்டருன்னு வருது. ஜெயலலிதா கீழே கையெழுத்து. அப்புறம் ஜெயலலிதாவுக்கு ஒரு அம்மா, ஒரு பொண்ணு எழுதின கடிதம், ரெண்டும் படத்தோடு வருது. நான் பார்த்தேன், என்ன என்ன ஜெயலலிதாவுக்கு ஒரு மகள் இருக்குது. அந்த மக அவங்க அம்மாவுக்கு எழுதின லெட்ரு, அதாவது ஜெயலலிதாவுக்கு எழுதின லெட்ரு, லெட்டரோட படம் வந்து இப்போ ரீகலெக்ட். அப்போ தான் அது வந்து பார்த்த பிறகு உள்ளுக்குள்ளே திட்டுவோம்ல, இதுக்கு தானே நீ வந்து திட்டின, நான் வந்து செல்வின்னு போடாத திட்டினேன்ல, இப்போ மகளே இருக்குது, தெரிஞ்சது தெரியாமலும் அது பகையாக மாறிடுச்சு. வச்சு அடித்தோம் அட்டைப்படம்.